மணினா வணக்கம்.
வணக்கங்க.
இந்த வாரம் சந்தை நிலவரம் எப்படின்னா போச்சு?
பரவாயில்ல, இந்த வாரம் சந்தை நிலவரம் பரவாயில்ல. நம்ம நல்ல நல்ல மாடு நிறைய எடுத்திருக்கோம். எல்லாம் இளங்கன்று மாட்டுலேயே பெரும் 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 மாடு தான் எடுத்திருக்கிறோம்.
நீங்கள் வாங்கின மாடு ஒவ்வொன்றா பார்த்துடலாமா? நீங்கள் அப்படி காமிச்சு ரொம்ப நாள் ஆச்சு.
பார்த்தாலும்
ஸோ இந்த மாடை பற்றி சொல்லுங்க, இது எந்த ஊர் போகுது?
இது பெரம்பலூர் போது ஹெச்எஃப் கிராஸ் டைப்பு. ஒரு நாளைக்கு 20க்கு மேலே கறக்கும். நல்ல மடி வைக்கும், நல்ல மடி வைக்கும். இன்னும் ஒரு 10 நாள் 15 நாள் ஆகும்.
கஸ்டமர் என்ன மாதிரி கேட்டாங்க, நீங்கள் எப்படி வாங்கி கொடுத்தீங்க?
அவங்க எங்களுக்கு வெயில் தகுந்த வேரி வேணும், நல்லா ஜாதி மாட்டில் வெயில் தகுந்த வேரி வேணும்னு சொல்லிட்டு நல்லா காட்டு வழி மாடாக பார்த்து எடுத்து கொடுத்துருக்கோம்.
சரிங்கண்ணா, எத்தனாவது ஈத்துண்ணா இது?
இது ரெண்டாவது ஈத்து.
எத்தனை பல்லுண்ணா?
பல்லு 6 பல்லு. கடை ஒரு பக்கம் 6ஆம் பல்லு இருக்குது, ஒரு பக்கம் பல்லு முளைக்குது.
சரிங்கண்ணா, அடுத்த மாடு பார்க்கலாங்களா? இது என்ன ரக மாடுண்ணா?
இதுவுமே வந்து இது கரூர் போகுது.
என்ன ரக மாடு, எத்தனை பல்லு?
இது 6 பல்லு தான். இது ஜெர்சியில் செம்புத்து கலரும்பாங்க. நல்ல ஃபேட்டு எஸ்என்எஃப் வரும். இது கருப்பு கிடையாது, செம்புத்து. நல்ல மடி வைக்கும். ஒரு 15 to 18 litre கறக்கும்.
எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தா ஹெச்எஃப்ஆ எடுக்கிறாங்க, இல்லை ஜெர்சியாக எடுக்கிறாங்க. ஆனால் நீங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுக்கிறீங்க, என்ன காரணம்னா?
நம்ம எடுக்கிறத எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுப்போம். ஏன்னா நம்மக்கிட்ட ஹெச்எஃப் தான், ஜெர்சி தான் மெயின் நிறைய வராங்க. இல்லை வெயில் தாங்கணும் பிடிக்கணும்னு. அதனால ஜெர்சி மாடு தான் மேக்ஸிமம். ஜெர்சியில் ஐக்கறவ மாடு தான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ கஸ்டமர்கிட்ட பேசல சொன்னாங்க, நாங்கள் பெரிய மாடு கேட்டால் கூட அண்ணன் வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டாரு அப்படி. அதுக்கான ரீசன் என்ன?
இல்லை அவங்கவுங்க சூழ்நிலை என்னன்னு தெரியுமில்ல, அவங்க தெரிஞ்சும் கேட்குறாங்க. சில பேர் பேராசையிலையும் கேட்குறாங்க. பேராசை கேட்குறாங்க, நான் வாங்கி கொடுத்த கடைசி நான் தானே மாற்றிக்கிட்டு பதில் சொல்கிற மாதிரி ஆகுது.
சரி, நான் அடுத்த மாடு பார்த்துடலாங்களா? இது எந்த மாடுண்ணா?
இது விலை கம்மியில் வாங்கி கொடுத்துருக்கு சென மாடு. சென மாடு இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
எத்தனாவது ஈத்து, எத்தனை பல்லுண்ணா?
இது ரெண்டாவது ஈத்து இல்லை மூணாவது ஈத்தாக இருக்கும்.
இது எந்த ஊர்ண்ணா போகுது?
இது துறையூர்.
சரி, அடுத்த மாடு காமிக்கிறீங்களா?
இது திருவண்ணாமலை. இது சென மாடு. இது விலை கம்மி.
விலை கம்மிங்கிற மடி நல்லா பெருசாக இருக்கு. எவ்வளோ லிட்டர் கொடுக்கணும் பால்?
இது ஒரு 13 15 கறக்குங்க. திருவண்ணாமலை ரப்படிக்கு தாங்கும். இது ஒரு 13 15க்குள்ள. இது விலை கம்மி தான். நல்லா மடி வைக்க பார்த்தா ஒரு பக்கம் சொரவை ஏறி இருக்கு, இன்னொரு பக்கம் இருக்குது.
சரி, அடுத்த மாடு பார்த்துடலாங்களா? எல்லாம் கலர் கலராக இருக்கு இந்த தடவை.
ஆமாம், இது சீம்பால் மாடு. இது சீம்பால் மாடு. இதெல்லாம் பால் கறந்தாச்சு. இது காஞ்சிபுரத்துக்கு போகுது.
அடுத்த மாடு இந்த மாடு தான்.
இது வந்து சத்தியமங்கலம் போது இது வந்து கருடமுகன் மாடும்பாங்க. மெட்ராஸ் சைடெல்லாம் இந்த மாடு கருடமுகம் மாடு வேணும்பாங்க. நாட்டு மாட்டு ரகத்தில் ஐக்கிரவ மாடு இது. இது தேட மாடு அந்த ஆட்டக்காரன் மாடு கிடைக்காது, அந்த சைடு தான் கிடைக்கும்.
இது எப்படின்னா மழை வெயில் எல்லாருக்கும் தாங்குமா?
எல்லாத்துக்கும் தாங்கும். இது இப்போ காலையில் தான் கன்று போட்டிருக்கு, பெரிய கண்ணை பொட்டை கன்று போட்டிருக்கு. இப்போ தான் பால் கறந்துருக்கும். சுழி சுத்தத்தெல்லாம் நல்ல மாடாக எடுத்துருக்கோம்.
இது என்ன ரேட்னா வந்தது?
என்னங்க?
இது என்ன விலைண்ணா? சரி, நான் அடுத்த மாடு பார்த்துலாங்கண்ணா. இது நான் கும்பலாக வச்சு நாட்டு மாடு மாதிரி இருக்கு.
இது நல்ல மாடு, வெயில் கீழ் எல்லாம் தாங்கும். இது திருவண்ணாமலைக்கு வாங்கி இருக்குது.
எத்தனை பாலுண்ணா? எத்தனை ஈத்து? எவ்வளோ பால் கொடுக்கும்?
இது ரெண்டாவது ஈத்து. கறவைக்கு நல்லா இருக்கும், நல்ல மாடு. கிராஸ் வெட்டு திருவண்ணாமலைக்காரங்களுக்கு தகுந்த மாடு.
இது என்னண்ணா? சரி, இது என்ன மாடுண்ணா பார்த்துடலாங்களா? சொல்லுங்க மாட்டை பற்றி.
இது ஹெச்எஃப், இது இப்போ தான் இளங்கன்று மாடு. இது ஒரு மூணாவது ஈத்து இருக்கும். இது வாங்கியிருக்கோம்.
இதுண்ணா
இது ஜெர்சியில் 4 பல்லு சீம்பால் மாடு. இது துறையூர் போகுது.
எத்தனை லிட்டர் பால்லாம் கொடுக்கும் அப்ராக்சிமேட்டாக?
இது ஒரு 12-13 கறக்கும்.
மடி பார்த்தா சின்னதாக இருக்கு, இங்கே காம்பெலாம் பெருசாக இருக்கு.
மடி பால் கறந்தாச்சு. பால் கறந்து திரும்பி மடி சோர்ந்து கிடக்குது. நல்லா இன்னும் மடி உடையும். எப்படியோ நேரம் ஒரு 5-6 கறக்கும். நல்ல குணம். இன்னும் மடி பால் கறந்தா இன்னும் மடி எப்படி இருக்கு.
சரி, அடுத்த மாடு பார்த்துடலாங்களா?
இதெல்லாம் ஜெர்சிங்க, ஹெச்எஃப்ங்க அந்த டைப்பு.
இல்லை யாருக்கு நம்ம வியாபாரிக்கு வாங்கினதா இல்லை கஸ்டமருக்கு வாங்கியிருக்கீங்களாண்ணா?
இதை நம்ம வாங்கி விற்கிறவர் தான் முகம் காமிக்க விரும்பலை, அதனால் போட்டிருக்கோம்.
சரி, நான் கண்ணுக்குட்டிலாம் எப்படிண்ணா இருக்குது வியாபாரம்லாம்?
பரவாயில்லைங்க, நிறைய வருது. அது இப்போ நீங்கள் வீடியோ எடுத்து போட்டுடலாம். அது வீடியோ இந்த வாரம் ஃபுல்லாக வர்ற மாதிரி பண்ணிக்கலாம். இதாட்ட கன்று வேணும்னா நம்ம எப்போ வேணால் ஃபோன் பண்ணுங்கள். எப்பயுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்குது. இதோட இன்னும் அதிக அதிகமாக தான் வந்துக்கிட்டே இருக்கும். இது சும்மா சாம்பிளுக்கு தான் இன்றைக்கி இறக்கி இருக்கிறோம். இந்த கண்ணுக்கு வந்து இதாட்டம் இன்னும் 10 மடங்கு கன்று நம்மக்கிட்ட வரும். குறைஞ்சது ஒரு 100 150 கன்றுனாலும் நம்மக்கிட்ட இனி வரப்போகுது. கன்று வாங்குறவங்க, நான் ஈரோட்டில் வரவங்க, மாடு வேணும் எனக்கு கன்று வேணும்னா மாட்டையும் வாங்கிட்டு அதே வண்டியில் கன்று விட்டு ஏற்றிட்டு போவாங்க. தரமான கன்றுகளாக வாங்கலாம். இதுக்குன்னு வாடகை கொடுத்து வர தேவையில்லை. மாடு வாங்க வரப்போ ஒரு கண்ணை வாங்கி சேர்த்து போட்டுட்டு போய் நாளைக்கு இது ஒரு முதலாக்கி உங்களுக்கு வருமானத்துக்கு நல்ல பால் மாடாகி. இந்த மாதிரி மாடு வாங்குறவங்கள ஃபோன் பண்ணிட்டு வாங்க. கையோட கன்று விட்டு வேணாலும் வந்து வீட்டில் நம்ம வீட்டில் வந்து பார்த்துட்டு எது பிடிக்குதோ பார்த்து செலெக்ஷன் பண்ணி விலையை பேசி எடுத்துக்கலாம். ஒன்றும் தப்பு வராது.